அப்போ மோடியை பார்த்தா கிடுகிடுன்னு இவ்வளோ நடுங்குற நீங்கள் வெளியில் எவ்வளோ நாடகம் ஆடுறீங்கன்னும் பொழுது இந்த ரெட்டை வேஷத்தை மக்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே சாட்சியாக வந்து இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க போது இதுதான் திமுக, இவ்வளோதான் திராவிட மாடல். திமுக இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படாமல் இங்கே இருக்கக்கூடிய நாட்டு நம் மக்களுக்கு எந்த நலனும் நடக்காதுன்னும் பொழுது இவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை வந்து 2026 கிடையாது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் ஒவ்வொரு பிரான்ச்சாக வெட்டுவதற்கான வேலையை மோடி வந்து இன்னொரு 3 மாசத்துல தொடங்கிடுவார். ஒரு 10 நாள் பயணமாக annamalai வந்து டெல்லி போறார். அடுத்து திமுக என்ற இந்த நபர்கள் செய்யக்கூடிய அராஜகத்தை எல்லாத்துக்கும் மொத்தமாக ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு ஆட்சிக்கு ஆப்படிக்க வேண்டிய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ விரைவில் வந்து ஒரு நல்ல செய்தி வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியது புரணி பேசுறதுன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த புரணி பேசுறது, புரோட்டா வாங்கி கொடுத்து புரணி பேசுறது திமுக காரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா போயிட்டு இருக்குன்றதுனால கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன்னு முதல்வர் பொய் சொன்னார் பார்த்தீங்களா, அதை மையப்படுத்துறார். விஜய் தன் உழைச்ச காசை, கஷ்டப்பட்டு உழைச்ச காசை எடுத்து நீங்கள் மாணவ பிள்ளைகளுக்கு கொடுக்குறாரு. அதில் தங்கம் வைரம் சொல்கிற போன்ற எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்து அந்த மாணவ பிள்ளைகளை ஊக்குவிச்சு கல்வியை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஆட்சி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாத்தையும் திருடிப்பானுங்க, புரியுதுங்களா? இவங்களுக்கு திருடுறது, ஒரு செல்ஃபி எடுக்கிறது, இடத்த ஆட்டே போடுறது, விவசாய நிலத்தை பிடுங்கிறது, அவர்கள் மீது குண்டச்சட்டம் போடுவதுன்றது ரொம்ப இயல்பாக போயிட்டு இருக்க இடத்துல கல்வியை மட்டும் தான் பிடுங்க முடியாது. ஸோ கடன் வாங்கியாவது கல்வியை கற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய சூழலில் இன்றைக்கி நான் கல்விக்காக நீங்கள் சிறந்த முறையில் படிங்க, உங்களுக்கான உதவித்தொகை நான் தரேன், உங்களுக்கான கைட்லைன்ஸை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னா இது திமுகவுக்கு விழுந்த சவுக்கடி. இன்னும் சொல்ல போனால் எல்லாமே பொதுவாக சாணி எடுத்து அடிப்பாங்கன்னா இவர் செருப்பை முக்கிய அடிச்சிருக்காப்புன்றதான் இன்றைக்கி பார்க்கப்படுகிறது. 5 வருஷம் கழிச்சு ஸ்டாலின் ஆக்டிவாக இருப்பார் நினைக்கிறீங்களா? வாய்ப்பு கிடையாது.
உதயநிதி இருக்காரு இல்லைங்களா சார்?
உதயநிதி
அடுத்து அந்த பொறுப்பேற்று அவர் வந்து கட்சியை வழிநடத்துவார் இல்லைங்களா?
அவர் பொறுப்பாக இருக்காரா பருப்பாக இருக்கான்ற லட்சணத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒவ்வொரு நீதிமன்றம் ஏறி இறங்குறதுக்கே அவருக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அதை தாண்டி வந்து திடீர்னு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு, ஆள் காணாமல் போயிடுறாரு, இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மக்களவையில எம்பியா தேர்வு செய்யப்பட்ட 40 எம்பிக்களும் பொறுப்பேற்கும் போது ஒரு சில எம்பிக்கள் மட்டும் பதவியேற்கும் போதே உதயநிதி வாழ்க, உதயநிதி கோஷம் வந்து எழுப்பினாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
உதயநிதிக்கு சங்கூதன மாதிரி என் காது கேட்டுச்சு, ஆனால் அவருக்கு எப்படி கேட்டுச்சுன்னு தெரியல. ஏன்னா இப்போ ஆர் ராசா, கனிமொழி, டிஆர் பாலு 3 பேர் தனி டீமாக செயல்படுறாங்கிறது உங்களுக்கு புரியுதா? இவர்கள் எல்லோரும் உதயநிதியை புறக்கணிச்சு நீ எங்கே கொண்டு போய் நிப்பாட்டணும் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. ஸோ சனாதனத்துக்காக 1 லட்ச ரூபா கட்டிட்டுலாம் வந்து உதயநிதி வந்து பாடம் கற்றுப்பாருன்னா கற்றுக்க மாட்டார். உதயநிதி எப்போ கற்றுப்பாரு, எங்கே கற்றுப்பாரு, எங்கே கற்றுக்க வைக்கணுன்றது மேலே இருக்கவங்க தான் தெரியும். மேலே இருக்கவங்கன்னா மேலே இருக்கவங்க. சரி, இப்போ கமலஹாசன் கட்சி சார்பாக இதுக்கு அடுத்து எத்தனை ஒயின் ஷாப் வெளியில் நின்று குடிக்கிறத கம்மியாக குடிங்கன்னு சொன்னீங்க, எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் நடந்து இத்தனை நாள் ஆச்சுல, ஏன் கமலஹாசன் கட்சியில் முதல்ல ஆள் இருக்கா?
TNnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சரத்.
சார், இன்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மாணவர்களை சந்தித்து பரிசு பிளஸ் வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு சார். இதுல வந்துட்டு அரசியல் பத்தி பேசியிருக்காரு சார். குறிப்பா வந்துட்டு அரசியல் படித்தவர்கள் வந்து அரசியல் தெரிந்தவர்கள் மாணவர்கள் வந்து அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அது மட்டும் இல்லாமல் பொய் பரப்பவர்களை வந்துட்டு கண்டறிய வேண்டும், பொய் பிரச்சாரத்தை பரப்புபவர்களை கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ம்
யாரை சொல்லியிருப்பாரு? உங்களோட கருத்து என்ன சார்?
<laughs> இதில் முதல்ல அவர் பேசின விஷயத்துல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து ட்ரக்ஸோடைய கலாச்சாரம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இதை வந்து தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அரசாங்கம் தடுக்கவில்லை அப்படின்னு ஒரு பாஸ் கொடுத்துட்டு, இதை பற்றி நான் இப்போ பேச விரும்பவில்லை, அதாவது இதை பேசுவதற்கு இது இடம் கிடையாது, இதற்கான சரியான இடம் என் மாநாடு அப்படின்றத இங்கே அவர் சொல்ல விரும்புகிறார். ஏன்னா விஜயுடைய மாநாடுக்கான ஒரு முன்னெடுப்பு அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாநாடுக்கு ராகுல் காந்தி வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பாலிவுட்லேருந்து ஷாருக்கான்லாம் வரேன்னு இப்பயே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாநாடு வேற ஒரு பரிணாம வளர்ச்சி அடையும் அப்படின்றதான். இப்போ திமுக நபர்கள் வந்து நீங்கள் இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராயம் அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தலைவர்கள்லாம் போனாங்க. அதில் குறிப்பாக உதயநிதி போயிருந்தார். உதயநிதி போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 5000 பேர் கூட இல்லை, அது அங்கே உள்ள பப்ளிக் தான், அங்கே உள்ள நபர்கள். ஆனால் விஜய் போகும்பொழுது 5 லட்சம் பேர் வந்தான். ஸோ 5 லட்சம் பேர் வந்த உடனே விஜயை பார்த்துட்டு இவனுங்க விஜய் வந்து அசிங்க அசிங்கமாக பேச வச்சிருக்கானுங்கன்னும் பொழுது நாளைக்கு மாநாடுக்கு 50 லட்சம் பேர் வருவாங்களே, எப்படி திமுக நாடு தொங்க போகிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இந்த இடத்துல. இதை தாண்டி இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் விஜய் பேசிய ஒரு பேச்சு பாருங்க. டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இது போன்ற நபர்கள் தம் நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். இங்கு அதிகமான தேவை யாருக்கானதாக இருக்குனாக்கா நல்ல தலைவனுக்கான தேவை இங்கே இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள் தலைவர்கள் கிடையாது. திமுக செய்யக்கூடிய மோசமான ஆட்சியின் விளைவு மது, இந்த சாராயம், இந்த போதை, இது குறித்தும் விஜய் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இதை குறித்து நான் எலாபரேட்டாக வந்து நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி இந்த பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியது புரணி பேசுறதுன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த புரணி பேசுறது, புரோட்டா வாங்கி கொடுத்து புரணி பேசுறது திமுக காரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா போயிட்டு இருக்குன்றதுனால இந்த புரணி பேசுறது ஒரு செய்தியை இல்லாத செய்தியை இருப்பது போல இருக்கின்ற செய்தியை இல்லாத போல சித்தரிக்கக்கூடிய வேலையை ஊடகம் செய்துன்னு சொல்றாருல, அது எதை சொல்றாரு? கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன்னு முதல்வர் போய் சொன்னார் பார்த்தீங்களா, அதை மையப்படுத்துறாரு. இங்கே வந்து ஆவினில் சிறார்கள் வேலை செய்யும் பொழுது நம்ம அந்த காணொலி கொடுக்கும்பொழுது முதல்வர்கள் அப்படி இல்லவே இல்லைன்னு சொன்னார். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டாஸ்மார்க் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, அதனால பாருங்க இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை, கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு 64 ஆயிடுச்சு இல்லையா, எண்ணிக்கை 64. ஏற்கனவே இறந்த நபர்கள், போன ஆண்டு காலம் இறந்த நபர்களை எல்லாம் சேர்த்தீங்கன்னாக்கா 88 பேர். இது வரைக்கும் 88 நபர்களை உயிரை குடித்து பிணங்களை குவித்து பிணங்கள் மீது ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்க திமுகவிற்கு ஒரு சவுக்கடி கொடுக்கணும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ன்ற விஷயத்தை வந்து விஜய் இன்னைக்கு ஆழமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை தாண்டி மாணவ பிள்ளைகள் நீங்கள் வந்து எப்படி வந்து இன்ஜினியரிங், மெடிக்கல் இந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ இதே போல் பாலிடிக்ஸையும் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏன் இப்போ நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் கேட்டிங்கனாக்கா, நாங்கள் போன ஆண்டு வந்து இந்த மாதிரி இப்போ 10th 12th நல்லா படித்த மாணவ பிள்ளைகளுக்கு வந்து விஜய் சார் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தாரு, அவர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய வேலை செஞ்சிருக்கிறாரு. இதே போல் இந்த ஆண்டும் வந்து நாங்களும் படித்து அவர் கையால் விருது வாங்கணும், அவர் கையால் வந்து நாங்கள் வந்து அவார்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக சிறந்த முறையில் படிச்சிருக்கிறோம்னு சொல்லி இப்போ பிள்ளைகள் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கக்கூடிய விஷயத்தில் விஜய் வந்து எப்படி கொண்டு போயிருக்காருனாக்கா, சார் இது வரைக்கும் திமுக மேடைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாண்டமாக மேடை அமைப்பாங்க, பயங்கரமாக கூட்டம் க்ரௌடெல்லாம் கொண்டு வந்து ஆளை பிடிச்சி சாராயத்தை ஊற்றி பிரியாணியை போட்டு கொண்டு வந்தாங்க நிப்பாட்டிட்டு கடைசியாக தான் பொறுமையாக வந்து ஸ்டாலின் வருவார் உள்ளே. அந்த க்ரௌடுக்கு மத்தியில் உள்ளே வந்து அப்படி இது பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார். ஆனால் வரலாற்றில் இது வரைக்கும் எந்த தலைவன் விடிய காலையில் 4 மணிக்கு அங்கே போனார் சொல்லுங்கள்? ஒரு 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 அரங்கத்திற்கு விஜய் வந்து விடிய காலை 4 மணிக்கே வந்துட்டார். எல்லோரும் வருவதற்கு முன்பாக அங்கே வந்திருக்கிறாருன்னும் போது ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று, அந்த மாணவ பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அக்கறை, அந்த பிள்ளைகளை வந்து காக்க வைக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, பப்ளிக்கில் நம்ம வரும்பொழுது க்ரௌட் அதிகமாகுது, அதனால் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு உண்டாகுது, டிராஃபிக் உண்டாகுது. இந்த விஷயத்தெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு தலைவன் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு, எந்த தலைவன் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்? பப்ளிக்கில் போகிறது, சீன் காட்டுறது, மாலை போடுறது, இந்த வேலையை தான் உதயநிதியும் முதல்வரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது இன்றைக்கு விஜய் எடுத்த இந்த முன்னெடுப்பு மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து அவர் தன் குறிப்பாக அரசாங்கத்தோடைய காசை எடுத்து இங்கே கொடுத்துட்டு அதில் விளம்பரம் பண்ணிட்டு வெக்கம் இல்லாமல் மாறுதலிட்டு சுற்றுறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறதா விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயம் திமுக. ஆனால் விஜய் தன் உழைச்ச காசை, கஷ்டப்பட்டு உழைச்ச காசை எடுத்து இன்றைக்கி மாணவ பிள்ளைகளுக்கு கொடுக்குறாரு. அதில் தங்கம் வைரம் சொல்கிற போன்ற எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்து அந்த மாணவ பிள்ளைகளை ஊக்குவிச்சு கல்வியை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஆட்சி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல எல்லாத்தையும் திருடிப்பானுங்க, புரியுதுங்களா? இவங்களுக்கு திருடுறது, ஒரு செல்ஃபி எடுக்கிறது, இடத்த ஆட்டே போடுறது, விவசாய நிலத்தை பிடுங்கிறது, அவர்கள் மீது குண்டச்சட்டம் போடுவதுன்றது ரொம்ப இயல்பாக போயிட்டு இருக்க இடத்துல கல்வியை மட்டும் தான் பிடுங்க முடியாது. ஸோ கடன் வாங்கியாவது கல்வியை கற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய சூழலில் இன்றைக்கி நான் கல்விக்காக நீங்கள் சிறந்த முறையில் படிங்க, உங்களுக்கான உதவித்தொகை நான் தரேன், உங்களுக்கான கைட்லைன்ஸை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னா இது திமுகவுக்கு விழுந்த சவுக்கடி. இன்னும் சொல்லப்போனால் எல்லாமே பொதுவாக சாணி எடுத்து அடிப்பாங்கன்னா இவர் செருப்பை முக்கிய அடிச்சிருக்கா அப்படின்றதான் இன்றைக்கி பார்க்கப்படுகிறது. உள்ளபடி அந்த ரசிகர்களுக்கு மத்தியிலும் சரி, மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியிலும் சரி, இது ஒரு கொண்டாடக்கூடிய கோலாகலமான நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன்.
நேரடியாக வந்து விஜய் வந்துட்டு திமுகவை தான் விமர்சிச்சு பேசியிருக்காரு சார் மேடையில் இன்னைக்கு.
திமுகவை இந்த முறை இல்லை, பல முறை விமர்சிச்சிருக்காரு. அதாவது பொருந்தாத சட்டை, அவங்க அப்பஞ்சேரில் உட்காரத்துக்கு ஆசைப்பட்டுட்டு பொருந்தாத சட்டை போட்டுட்டு தொலை தொலைன்ற சட்டை, தொலை தொலைன்ற வாட்சை போட்டு ஒருத்தன் ஏறி உட்காந்துட்டு அழிச்சாட்டி பண்ண நினைக்கிறான் பாருன்னு சொன்னது வந்து நேரடியாக உதயநிதி சொன்ன வார்த்தை தான். இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் எந்த அறிக்கையும் நேரடியாக கொடுக்காம இருந்த பொழுது, இந்த கள்ளச்சாரண மரணம் நடந்த பொழுது நேரடியாக நெத்தி போட்டில் அடித்த மாதிரி திமுகவுக்கு ஒரு செக்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறமேட்டு அங்கே களத்துக்கு போனாப்புல. ஸோ இவருடைய அடுத்தடுத்த முன்னெடுப்பு, இவர் பிறந்தநாள் விழாவுக்கு வந்து ஒரு சக நடிகைகள் வாழ்த்து சொன்னதை வந்து இவங்க கேவலமாக சித்தரித்து திமுக நபர்கள் பேச வச்சாங்க. த்ரிஷா சொன்னதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் சொன்னதையும். அப்போ இவங்கெல்லாம் பொம்பளையோட குடும்பம் நடத்துறாங்களா, பணத்தோட குடும்பம் நடத்துறாங்களா நமக்கு தெரியல. ஏன்னா அந்த வீட்டு பெண்கள் வந்து எப்படி வந்து நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, சகோதரிகள் இருக்கிறாங்கன்ற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் வந்து இன்னொரு பெண்ணை இவ்வளோ கீழ்த்தரமாக அவதூறாக பேசுகிறாங்கன்னு தெரியல. இந்த த்ரிஷா வச்சு தான் இவங்க ஒரு பொழப்பு பொழைக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா பேசாமல் த்ரிஷா வீட்டுக்கே போயிட்டு எங்களுக்கு முடியல ஒரு வேலை இருந்தால் கொடுங்கன்னு சொன்னாங்க. கக்கூஸ் கழுவுற வேலை, கார் துடைக்கிற வேலைன்னு பல வேலை இருக்குது தருவாங்க. அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கிட்டு கௌரவமாக கஞ்சி குடிக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி ஒரு மானங்கட்ட பொழைக்கிறானுங்கன்னும் பொழுது இது எதற்காக? அதைத்தான் இன்னைக்கு விஜய்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, பொய்யான விஷயத்தை பரப்புறது, பொய்யான விஷயத்தை வந்து திருச்சி சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களை வேலையில் செய்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் விஜயை தொடர்ந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்கனாக்கா, நீங்கள் நான் முன்பே சொன்னது போல தான் 5 லட்சம் பேர் இருந்ததுக்கே நீங்கள் அசிங்க அசிங்கமாக பேச வைக்கிறீங்கன்னா நாளைக்கு மாநாட்டுக்கு 50 லட்சம் பேர் வருவாங்க, என்னடா பண்ண போறீங்க, நாடுகிட்டு தொங்க போறீங்களான்ட்டு. நீங்கள் விஜய் அப்படியே விட்டுட்டீங்கனாக்கா ஊருக்கு வெளியில் மாநாடு. நீங்கள் விஜய் நோண்டிக்கிட்டே இருந்து வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே தான் மாநாடு மயிலாடுன்னு உட்காந்து இறங்கி ஆடு ஆடுன்னு ஆடுவாப்பில். திமுககாரெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் விழி புதுங்கி நிற்கக்கூடிய நிலைமை வரும். ஸோ மேக்சிமம் தொடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா நீங்கள் விஜயை ஏற்கனவே அழிக்கணும்னு நினச்ச நபர்கள் பல பேர் இன்றைக்கி வந்து மெரினா பீச்சில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ இன்றைக்கி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நீங்கள் அவர் அழிக்கணும்னு நினச்சிங்க, பீச்சு. இப்போ கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா பீச்சு கிடையாது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, புரியாதவன் தெரிஞ்சவன்ட்டு கேட்டுக்க.
இல்ல 2026 களம் எப்படி சார் இருக்கும் இப்போ விஜயோட அரசியல் பயணத்துக்கு அப்புறமா?
2026 அரசியல் களத்தை புரட்டி போடக்கூடிய வேலையை விஜய் செய்கிறாரு. அதாவது சின்ன பசங்களை வச்சுட்டு விஜய் அரசியல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து செய்கிறதுனா அது வெல்லாமல் செய்கிறது, இது வெல்றதுக்காக செய்கிறது. விஜய் வந்து இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு அந்த ரசிகர் மத்தியில் ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் திருமாவளவன் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கூட்டணியில் இருக்கும்போது இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவித்தார்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் விஜய் அவர்கள். ஏன்னா விஜயிடம் ஏற்கனவே முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. முதல் கட்டமாக ஒரு கட்டம், சீமான்கிட்ட 2 கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து நகர்கள் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ராகுலோட ரொம்ப இணக்கமாக விஜய் இருக்கார். குறிப்பாக ராகுலுக்கு விஜய் சொன்ன வாழ்த்தும், அதுக்கு பதிலுக்கு விஜய்க்கு ராகுல் சொன்ன வாழ்த்தும், மாநாடுக்கு ராகுல் வருவதற்கான அச்சாணி. அப்போ நாளைக்கு அந்த விஜயுடைய மாநாட்டில் ராகுல் காந்தி வந்து பக்கத்தில் உட்காந்தா திமுக காரனுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கும்.
எப்படி சார் ஸ்டாலினும் ராகுலும் மிக நெருக்கமா இருக்காங்களே சார்?
நெருக்கமாக இருக்கிறதுன்றது வரலாறுல எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா மாறாதுன்றது எதுவுமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு மாறிக்கொண்டே வரும். ஒரு காலத்தில் ஃப்ளாப்பின்னு ஒன்று இருந்துச்சு, ஒரு காலத்தில் வந்து அதுக்கப்புறம் இப்போ சிடின்னு வந்துச்சு, இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது, பென் டிரைவ்னு மாறி இருந்துச்சு இல்லையா? அது போல் வந்து பழையன கழிதலும் புது என புகுதலும்னு சொல்கிற மாதிரி அன்றைக்கு விஜயுடைய மாநாட்டில் ராகுல் அவர்கள் கலந்து கொண்டார்னா திமுக காரன் எல்லாத்துக்கும் அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கும். கத்தவும் முடியாது பொத்தவும் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருக்க நிலைமை நிச்சயமாக வரும்.
ஓ சார்.
ஏன்னா ராகுல் வந்து விஜயை வந்து அவரை வந்து ஒரு 2026 எலெக்ஷனுக்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிஎம் ஆகத்தான் வந்து ராகுல் பார்க்குறாருன்னு தான் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். அவர் தொலைநோக்கு பார்வையில் இனி வந்து நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சுலாம் 5 வருஷம் கழிச்சு ஸ்டாலின் ஆக்டிவாக இருப்பார் நினைக்கிறீங்களா? வாய்ப்பு கிடையாது.
உதயநிதி இருக்காரு இல்லைங்களா சார்?
உதயநிதி
அடுத்து அந்த பொறுப்பேற்று அவர் வந்து கட்சியை வழிநடத்துவார் இல்லைங்களா?
அவர் பொறுப்பாக இருக்காரா பருப்பாக இருக்கான்ற லட்சணத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒவ்வொரு நீதிமன்றம் ஏறி இறங்குறதுக்கே அவருக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அதை தாண்டி வந்து திடீர்னு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு, ஆள் காணாமல் போயிடுறாரு, இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்கள் பிரச்சனையை புரிஞ்சு கொள்ளக்கூடிய நபர்களாக உதயநிதி யாருமே பார்க்கல. மக்களை வந்து கொன்று குவிக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தின் முக்கிய புள்ளியாக உதயநிதியும் இருக்கிறாரு. தன் தகப்பன்ட்ட சொல்லி தவிர்க்க வேண்டிய விஷயத்தை தவிர்க்கவும் முடியல, இங்கே எதையுமே செய்யணும் பொழுது தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடிய ராகுலுக்கு வந்து விஜய் தான் ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக 2026 ஒரு அலையன்ஸ் எப்படின்னா காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, நாம் தமிழர், விஜய் இது போன்ற நபர்கள் வருவாங்க. நிச்சயமாக தமுமுக அது உள்ளே இருக்காது. இப்போவே மிகப்பெரிய அதிருப்தி. நான் அந்த நபர்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால அவர்கள் கட்சி தலைமையிலேருந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், என் கூடயும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு திமுகவை 2026 நேராக கொண்டு போய் சுடுகாட்டில் நிப்பாட்டுறதுக்கான வேலையை வந்து விஜய் செய்வான்றதுல மாற்று கருத்து கிடையாது.
ஓகே சார், இப்போ உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்களவையில எம்பியா தேர்வு செய்யப்பட்ட 40 எம்பிகளும் பொறுப்பேற்கும் போது ஒரு சில எம்பிகள் மட்டும் பதவியேற்கும் போதே உதயநிதி வாழ்க, உதயநிதி கோஷம் வந்து எழுப்பினாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
உதயநிதிக்கு சங்கோதன மாதிரி என் காது கேட்டுச்சு, ஆனால் அவருக்கு எப்படி கேட்டுச்சுன்னு தெரியல. ஏன்னா கலைஞருக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, அண்ணாக்கு சொல்கிறீங்க, ஸ்டாலினுக்கு சொல்கிறீங்க, ஒரு முதல்வர்னா ஓகே. இதை தாண்டி சின்னவருக்கு வாழ்க, சின்னவர் மண்ணள்ளி தின்னவர்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் எதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது இந்த இடத்துல. சரி, நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் கிளியர் பண்ணுங்கள். ஒரு 3-4 பேருக்கு மேலே உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு சொன்னாங்கல்ல, எதற்காக ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி சொன்னாங்க?
அவர்களும் இளைஞர்கள்.
அதுக்கு அடுத்து வந்து இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்து வந்து உதயநிதி தான் ஐகான் அப்படின்ற மாதிரி தானே. ஸோ அதை அடையாளப்படுத்துகிற வகையில் தான் வந்து வாழ்கன்னு சொன்னாங்க. சரி, இப்போ இந்த இடத்துல ஏவாவேலு வாழ்கன்னு 2 பேர் சொன்னாங்க, கரெக்டுங்களா?
3 பேர்.
3 பேர் ஏவாவேலு வாழ்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா KKS sir வாழ்க, அப்புறம் கனிமொழி வாழ்க, இப்படி போச்சு. இப்போ யார் அடுத்த கட்ட தலைவர்கள் உங்களுக்கு விஷயம் புரியுதா? இப்போ குழப்பமா இருக்குல்ல. உதயநிதியை தலைவராக ஏற்றுக்கொண்டு இவ்வளோ சீனியர் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து செயல்படுவதற்கு தயாராக இல்லைன்றதை நாடாளுமன்றது வரைக்கும் கொண்டு போய் இவங்களை நார் அடிச்சிருக்காங்க திமுக. இதை தெரியாமல் இவங்க பெருமை பீத்திட்டு இருக்கானுங்க. ஸோ உதயநிதிலாம் ஒரு ஆள்னு சொல்லி புகழ முடியாது பாடா அப்படின்ட்டு ஏவாவேலு வாழ்கனாங்களா, இந்த பக்கம் அதெல்லாம் புகழ முடியாது பாப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கனிமொழி வாழ்க. இன்னும் சொல்ல போனால் கனிமொழி வந்து யாருக்குமே சொல்ல பார்த்தீங்களா வாழ்த்து, ஸ்டாலினை பற்றி பேச கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான ஆள் டிஆர் பாலு. டிஆர் பாலுவுடைய அந்த ஒரு மௌனம் இருக்குல்ல, நீங்கள் ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்த முதலமைச்சரை பிடிச்சி கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு பதவி ஏற்கும் பொழுது ஸ்டாலினை பற்றி ஒரு வார்த்தை அங்கே அவர் பேசவே கிடையாது, ரொம்ப மௌனமாக கடந்து போயிட்டாரு. ஆர் ராசாவும் எதுவுமே பேச கிடையாது. அப்போ ஆ ராசா, கனிமொழி, டிஆர் பாலு 3 பேரும் தனி டீமாக செயல்படுறாங்கிறது உங்களுக்கு புரியுதா? இவர்கள் எல்லோரும் உதயநிதியை புறக்கணிச்சு நீ எங்கே கொண்டு போய் நிப்பாட்டணும் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. இந்த சனாதனம் குறித்து உதயநிதி பேசின விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவரை விட்டு போகவே போகாது. அது அவர் காலை சுற்றிய பாம்பு, அவர் கழுத்தை சுற்றிய பாம்பு இருந்துறீங்களா ஜாஃபர் சாதிக்கு. ஸோ காலையும் கழுத்துலையும் போட்டாக்கா அப்புறம் எங்கிட்டு போக முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழலில் உதயநிதி நிற்கிறாரு. உதயநிதியோடைய எதிர்காலம் என்னவாக இருக்கின்றது எனக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியல, கட்சிக்காரனுக்கு தெரியல, அவ்வளோதான்.
இந்த சனாதனம் பேசிய சம்பந்தமா பெங்களூர் கோர்ட்ல வந்து ஆஜராகிட்டு வெளியில வந்திருக்காரு. 1 லட்சம் ரூபாய் அமௌண்ட் கட்டிட்டு இது மூலியமா ஒரு பாடம் கத்திருப்பாருங்களா, இந்த மாதிரியான பேச்சுக்களை தவிர்க்கலாம் அப்படின்ட்டு?
நீங்கள் 50 லட்சம் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு 64 பேர்னாக்கா 64 லட்சம் கரெக்டுங்களா? இப்போ 10 பத்துனா எவ்வளோ ஆச்சு? 6 கோடியே 40 லட்சம் ரூபாய் இழப்பீடு இந்த அரசாங்கம் கொடுக்கணும். ஸோ 64 மரணங்களுக்கு 6 கோடியே 40 லட்ச ரூபான்றது ரொம்ப சாதாரணமாக உதயநிதி கையில் கட்டுற வாட்சோடைய விலை, சபரீசன் வாட்ச் கையில் கட்டுற வாட்சோட விலைன்னு சொல்லி இன்றைக்கி ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அது மூலம் இப்போ பாடம் கற்றுக்கிட்டாங்களா?
கற்றுக்கல. ஸோ சனாதனத்துக்காக 1 லட்ச ரூபா கட்டிட்டுலாம் வந்து உதயநிதி வந்து பாடம் கற்றுப்பாருன்னா கற்றுக்க மாட்டார். உதயநிதி எப்போ கற்றுப்பாரு, எங்கே கற்றுப்பாரு, எங்கே கற்றுக்க வைக்கணுன்றது மேலே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். மேலே இருக்கவங்கன்னா மேலே இருக்கவங்க.
அதே போல இங்க சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா udhayanithistalin வந்துட்டு பேசும் பொழுது உசைன் போல்ட் எப்படி ஓட்டப்பந்தயத்தில் இருக்கோ, கிரிக்கெட்டுக்கு எப்படி MS தோனியோ, அது போல வந்துட்டு அரசியல்ல நம்ம தலைவர் mkstalin அவர்கள் அப்படின்னு சொல்லி 40-40 வெற்றியை பெற்று கொடுத்திருக்காங்க, கோப்பையை வந்துட்டு நம்ம பரிசீலிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம்
உங்களோட கருத்து என்ன சார்?
காசியப்பன் பாத்திரங்கள்லேருந்து 2 பேர் கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அவன் யாருன்னு விசாரிக்காமல் அவனை கொண்டு போய் மீடியாவில் நிப்பாட்டி முதல்வர்கிட்ட நிப்பாட்டின அறிவு தான் உதயநிதியுடைய அறிவு, நம்பர் 1. ரெண்டாவது, உசைன் போல்டும் தோனி அவர்களும் தன்னுடைய சாதனையை மீண்டும் மீண்டும் தானே முறியடித்து கொண்டார்கள். அதுபோல தான் முதல்வர் பொழுது, ஆமாம், அது நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா போன முறை 21 மரணம் கள்ளச்சாராயத்தில், இந்த முறை 64 மரணம் பொழுது தன்னுடைய சாதனையை தானே முறியடித்து கொண்டு இங்கே எவ்வளோ மூர்க்கமான எவ்வளோ கொடூரமான ஒரு ஆட்சியை அமைக்கிறார்ன்றது உதயநிதி பேச்சிலேருந்தே அப்பட்டமாக தெரியுது. ஒவ்வொரு துறை சார்ந்த நபர்களுக்கும் இருக்கக்கூடிய வலி வேதனையை வந்து அதிகப்படுத்தி கொண்டே போகிறது. மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து தீராத தலைவலி. ஏன்னா கரண்ட் பில்லு மாதம் மாதம் எடுப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்றி வச்சிருக்கீங்க. 4 முறை விலை உயர்வு, பத்திரப்பதிவு, மின்சார பதிவு, அதுவும் இந்த பேருந்தில் இருக்கக்கூடிய அட்ராசிட்டி இருக்கு பாருங்க. இந்த மதுரையில் ஒரு பேருந்து அந்த கதவு உடஞ்சி கொண்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா? பேசஞ்சர்ஸ் எல்லாமே உள்ளே இருந்தாங்க. அது குறித்து வந்து வைரல் ஆனவுடனே சிவசங்கர் பேட்டி கொடுக்குறாரு, இல்லை இல்லை அது வந்து பேசஞ்சர்ஸ்லாம் இல்லைன்னு பேசஞ்சர்ஸ் இருந்தாங்கன்ற காணொலி இருக்குது. நம்பர் 1. நம்பர் 2, சார் எப்படி டோர் உடஞ்சுனாக்கா ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கிச்சு டோர் உடஞ்சிச்சுன்றாரு. ஏன்டா ஒத்த ஸ்பீட் பிரேக்கு ஏறி இறங்குனா டோர் தாங்கலை போது ஒரு 4 ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்குச்சுன்னா பாடி இருக்காது, டயர் இருக்காது, எதுவுமே இருக்காது. தனியாக அந்த இடத்துல போகிற மாதிரியான ஒரு பேருந்தை வச்சுக்கிட்டு இயக்கிறதுல எப்படி வெக்கம் இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க? அப்போது அவருடைய வாக்குமூலத்தின்படி ஒரு ஸ்பீட் பிரேக் கூட தாங்காத ஒரு பஸ் தான் தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கணும் போது இதுதான் திராவிட மாடல், திராவிட ஆட்சி. இதை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ஆர்டிஓ அவர்கள் மீதெல்லாம் வந்து சட்டப்படி வழக்கு போட்டு எப்படி இந்த பேருந்துக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, எஃப்சின்னு ஒன்று எடுப்போம்ல, அப்புறம் என்னத்தை கழட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னைக்கு இப்படி என்ன வேணால் செய்யலாம். ஆட்சி மாறும்போது காட்சி மாறும். அதிகாரிகளும் சரி, நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய அது குறிப்பாக வந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெல்லாம் விரைவில் உள்ளே போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு வேல்முருகனே பேசினார். தமிழக வாழ்வுரிமை கட்சியோட வேல்முருகன் அவர்கள் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளியில் வந்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை, இன்றைக்கு ஆட்சியாளர்கள்லாம் நாம மட்டுமே நாங்கள்லாம் உள்ளே போகிறோம், இவங்கெல்லாம் உள்ளே போக மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க, நாளைக்கு இவங்களும் உள்ளே போகக்கூடிய சூழல் வரும்ன்றதையும் பேசியிருக்காரு. ரெண்டாவது, தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வரணும்னு நான் சொல்லிட்டு சட்டமன்றத்தில் பேசினா மைக் ஆஃப் பண்ணுறாங்க திமுகன்றார். அப்போ நாங்கள் தமிழுக்காக உயிரை கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம்னு பேசின திமுக தமிழை பற்றி பேசினாலும் அங்கே வந்து மைக் ஆஃப் பண்ணுறேனாக்கா அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் எல்லாம் யாராக இருக்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ தமிழை வைத்துக்கொண்டு இந்த பக்கம் மக்களை ஏமாற்றுவது திமுக வந்து காலங்காலமாக கை தேர்ந்த விஷயம். ஆட்சி செய்துனாக்கா சாராயத்தையும் சாதியும் வச்சு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி திமுகவை மிக கடுமையாக மோடி விமர்சிக்கிறோம், எதிர்க்கிறோம்னு சொல்கிறீங்க.
வேல்முருகன் அங்கே உள்ள உட்காந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லி ஏதாவது பேச ஆரம்பிச்சார்னா உடனே மைக் ஆஃப் பண்ணிடுறாப்லையா.
இல்ல கூட்டணி கட்சிகளுக்கும் அடக்குமுறை வந்துட்டு திமுக கையாளுதுங்களா சார்?
ஐயோ, திமுக இது வரைக்கும் யாரை வாழ விட்டது நிம்மதியா? எல்லார் இடத்துலையும் அடக்குமுறை மட்டும்தான் கையாளும். ஸோ நீங்கள் மோடி எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, ஆனால் நானா சட்டமன்றத்தில் உட்காந்து ஒருத்தர் வந்து இந்த பாசிச பாஜகன்னு சொல்லி அப்படின்னு முழுசா கூட சொல்லலையா, பாசிசன்னு ஆரம்பிச்சுன்னு மைக் ஆஃப் பண்ணிடுறாங்களாம். அப்போ மோடியை பார்த்தா கிடுகிடுன்னு இவ்வளோ நடுங்கிற நீங்கள் வெளியில் எவ்வளோ நாடகம் ஆடுறீங்கன்னும் பொழுது இந்த ரெட்டை வேஷத்தை மக்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே சாட்சியாக வந்து இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க போது இதுதான் திமுக, இவ்வளோதான் திராவிட மாடல்.
சட்டப்பேரவையில நடுநிலையாளர் அப்பாவின் செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
<laughs> அவர் நடுநிலையாருன்னு சொல்ல முடியாது. நம்ம நடுநிலையாளன்றது எப்படி இருக்கணும்? ஏற்கனவே அவர் பேசியிருக்க விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 1000 ரூபாய் வந்து யாருக்கும் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு மகளிர் கூட தமிழ்நாட்டில் வந்து யாருமே சொல்லலை, கேட்கல, போராடலைன்னு சொல்லி பேசினாரு. வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் சொன்னக்கூடிய அப்பாவோ இந்த மாஞ்சோலை விவகாரம் குறித்து வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் பாம்பையும் பாப்பானையும் பார்த்தாக்கா பாம்பை விட்டுட்டு பாப்பான அடின்ற சொல்லை முதல் முதல்ல பயன்படுத்தியவர் கலைஞர் கருணாநிதினு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்ற வார்த்தையும் முதல் முதல்ல சட்டமன்றத்தில் பயன்படுத்தினதும் கலைஞர் கருணாநிதி அவர்கள்னு 2 பதிவு இருக்கு. அப்போ ஒரு சாதிய ரீதியான ஒரு விஷயத்துல எவ்வளோ வந்து கேவலமாக பண்றாருன்றதுக்கு இன்னொன்று அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இங்க சாதியை வைத்து பிளவு பண்ணுவது, அரசியல் பண்ணுவது, வன்முறை பண்ணுவது, கலவரம் பண்ணுவது, இதையெல்லாம் கலைஞர் கருணாநிதிக்கு கைதேர்ந்த விஷயம். இதை குறித்து நான் முதல்வர்ட்டையும் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பாவும் பேசியிருக்காரு. அப்பா அவர் இருந்த கட்சி வேற. ஸோ இதுதான் திராவிட மாடல், இதுதான் திமுக. அப்பாவுடைய நிலைப்பாடுன்றது அன்னைக்கு வேற வாய் இன்னைக்கு நார வாயின்னு இருக்கும் பொழுது இவர்களை குறித்து நான் தான் சொல்றேன்ல, இவர்கள் மிகப்பெரிய என்ன சொல்றது சாக்கடை புழுக்களை போல வந்து இவர்கள் வந்து இடத்துக்கு தகுந்தாற் போல வந்து மாறி மாறி பேசுகிறார்கள் என்ற கருத்தை மக்கள் வந்து பார்த்துட்டு ட்விட்டர்ல ஃபேஸ்புக்கில் போடும் பொழுது இந்த ஆட்சியோட லட்சணம் என்னன்னு புரியலையா? இவர்களை பற்றி நம்ம பேசுவதற்கு ஒன்றுமே கிடையாது, புறந்தள்ளுவோம்.
ஓகே சார். அதுபோல சட்டப்பேரவையில அமைச்சர் ராஜா கண்ணப்பன் பேசிய விவகாரம் எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா வந்துட்டு இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசும்பொழுது வீடியோ வந்துட்டு நேற்றுல வைரலாக இருந்துட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
இடஒதுக்கீடு ஏன் முதல்ல எடுக்கலை? இது ஒரு முதல் கேள்வி. இடஒதுக்கீடை எடுக்க வேண்டிய எல்லா தார்மீக உரிமையும் உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கான அதிகாரம் இருக்கணும் பொழுது முதலமைச்சர் அதை எடுப்பதற்கு கிடுகிடு நடுங்கிறாரு. இதில் இவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெட்டியார் சமூகம் எல்லாம் நல்லா கடை வச்சு நல்லா ஹோட்டலை வச்சு நல்லா செழிப்பாக தானே இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு இடஒதுக்கீட்டுன்னு சொல்லி பேசியிருக்கிறார். அது மிகப்பெரிய கண்டன குரலை எழுப்பியிருக்கு. ஒவ்வொரு சமூகத்தை குறித்து நீங்கள் இழிவாக பேச வேண்டியதற்கு நீ யார்? முதல்ல ஒரு சமூகத்தை இழிவாக பேசக்கூடிய தரம் தராதரம் உனக்கு இருக்கான்னு ஒரு மக்கள் இங்கே கேள்வி கேட்குறாங்கல்ல. இந்த பிரிவினவாத சாதியவாத அரசியலை செய்யாதீங்கன்னு பல முறை உங்களுக்கு மக்கள் வந்து செருப்படுத்த அடிச்சா கூட புத்தி வர மாட்டேங்குது. பொழுது திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க.
சாதியவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாலே இங்கே சிறுபான்மையினர் எல்லாம் சிறுபான்மையினர் இருக்க மாட்டாங்க, பெரும்பான்மை மாறி இருப்பாங்க. அப்புறம் நான் என்ன வச்ச குடும்பம் தான் என்னவா ஆக போகுதுன்னு தெரியாத நிலைமை ஏற்படும்னு சொல்லிட்டு இன்றைக்கு அதையும் பதிவுகள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக இருக்குனாக்கா, இப்போ ஜப்பானில் வந்து டிரைவர் இல்லாத பேருந்து அப்படின்றத அறிமுகப்படுத்தியிருக்கோம்னு சொல்லி செய்தி வந்தோடனே நம்மால் கீழே போடுறான். நீ நான் டிரைவர் இல்லாத பேருந்துன்னு சொல்கிற, எங்கள் ஊருக்கு வாடா, டயர் இல்லாத பேருந்து, டாப் இல்லாத பேருந்து, ஏன் பிரேக்கே இல்லாத பேருந்துலாம் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் ஒரு சாதனையா, எங்கள் சாதனையை பாருன்னு சொல்லி போடுறான் பொழுது இப்படி அவங்க பதிவு போடக்கூடிய அளவுலையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கள்ளச்சார மரணத்துக்கு பிறகு ஒரு பையன் வந்து அவங்க அப்பாவை சாவ சொல்லி ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருந்தான். நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வந்து இன்னைக்கு வந்து உன்னை என்ன நாட்டுக்காக தானே சாக சொல்கிறேன், குடிச்சிட்டு செத்து போனால் 10 லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுக்குது, ஏன் சாக மாட்டேன்னு சொல்லி அவங்க அப்பா கேள்வி கேட்குற மாதிரி ரீல்ஸ் போடுற ஒரு விஷயத்தை. அப்போ திராவிட மாடல் எந்த இடத்துல இளைஞர்களை கொண்டு போய் வச்சிருக்காங்க, இந்த மாணவ பிள்ளைகளை எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம்ல. இவர்கள் திருந்துவதற்கு ஒருபோதும் வாய்ப்பு இல்லைன்றது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். திமுக இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படாமல் இங்கே இருக்கக்கூடிய நாட்டு நம் மக்களுக்கு எந்த நலனும் நடக்காதுன்னும் பொழுது இவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை வந்து 2026 கிடையாது, இப்பொழுது நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் ஒவ்வொரு பிரான்ச்சாக வெட்டுவதற்கான வேலையை மோடி வந்து இன்னொரு 3 மாதத்தில் தொடங்கிடுவார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனாக்கா, ஒரு 10 நாள் பயணமாக annamalai வந்து டெல்லி போகிறாரு. அடுத்து திமுக என்ற இந்த நபர்கள் செய்யக்கூடிய அராஜகத்தை எல்லாத்துக்கும் மொத்தமாக ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு ஆட்சிக்கு ஆப்படிக்க வேண்டிய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ விரைவில் வந்து ஒரு நல்ல செய்தி வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார். போக்குவரத்து துறையின் செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா வந்துட்டு அவரு பேசக்கூடிய சொற்கள் பார்த்தீங்கன்னா, முன்னதாக இது அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கிய பேருந்து, நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு முன்னாடி பேசுனது, இப்போ வந்துட்டு இது போல பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
என் வீட்டில் பொண்ணு வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வயசுக்கு மேலே என் பொண்ணை வந்து உனக்கு கட்டி கொடுத்துட்டேன். இப்போவும் உங்கள் அப்பா வீட்டில் வளர்ந்த மாதிரியே நீ இருக்கேன்னு சொல்லிட்டு நீ புருஷங்காரன் வந்ததுக்கப்புறம் பேசினேனாக்கா உன்னை என்னன்னு சொல்லுவாங்க, பொசக்கட்ட பையன் தானே சொல்லுவாங்க. வேண்டாம், உனக்கு பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா அவளை வச்சு வாழ்றதுக்கு என்ன வழின்னு பாரு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் கையில் மக்கள் ஆட்சியை ஒப்படைச்சிட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன முன்னெடுப்பு செய்யணும், எப்படி பேருந்து நல்ல முறையில் பராமரிக்கணும், எப்படி அதை சீர் செய்யணும்னு பார்க்கறத விட்டுட்டு இன்னும் அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கிறதுக்கு வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை. அப்போ நீங்கள் மற்ற எல்லா நலத்திட்ட உதவிக்கும் அதிமுக சொல்ல வேண்டியதானே? அரசாங்க காசில் அவங்க சேர்த்து வச்சு மிச்சம் வச்சுட்டு போன காசு எடுத்து தானே கொடுத்தீங்க. 1000 ரூபாய்க்கு அதிமுகவுக்கு பெருமை சேர்க்க வேண்டியதானே? எதுக்கு கலைஞர் மகளிர் உதவி திட்டம் கொண்டு போய் வைக்கிறீங்க? எதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞருடைய பேர் வைக்கிறீங்க? இன்னும் மதுரையில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு செலவு வச்சுட்டு அங்கே கொண்டு போய் கலைஞர் பேர் வைக்கிறீங்க. இது பத்தாதுன்ட்டு இவங்க வந்து மறுபடியும் இப்போ நிறைய இடத்துல கலைஞருடைய பேரில் வந்து நூலகம் அமைக்க போகிறோன்றாங்க. முதல்ல படிக்கிறதுக்கு மாணவர்கள் தெளிவாக இருக்காங்களா? எல்லாத்தையும் குடிக்க போடுறது. ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் பாருங்கள், ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் மெத்தென்ற ஒரு விவகாரம் கிடையாது. அவன் வந்த பிறகு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டு நீங்கள் நூலகம் திறந்து திறந்து எதுக்கு கணக்கு காட்டுறதுக்கா? படிக்கிறதுக்கு மாணவ பிள்ளைங்க வராங்களா, அதுக்கு ஆக்டிவாக இருக்காங்களா, அந்த அளவில் தான் நம்ம சூழல் ஏற்படுத்தி வச்சிருக்கோமா? தமிழ்நாட்டில் சாராயம், மது, கஞ்சா, மெத்துன்றதை ஒழிச்சிட்டோமா? சாதின்ற அந்த ஒரு பிரச்சனையை வந்து இங்கேருந்து ஒழிச்சிட்டோமான்ற எதுவுமே இல்லாமல் வெக்கம் இல்லாமல் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியை வச்சு ஸ்கூலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கயிறு கட்டி வரக்கூடாது, இவங்க சொல்கிற ஒரு காரணம் இருக்குது பாருங்கள். ஏன்னா சாதி இப்படி தான் ஒழிக்கிறாங்களாம். அப்புறம் என்ன டேஷுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறீங்க? இனிமேட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நம்பர் 1. 2, இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறது எப்படி ஒரு முட்டாள்தனமாக இருக்குனாக்கா, ஒரு வீட்டில் உள்ள பூந்து திருடன் திருடிட்டான், திருட்டு வெளியில் போகும்பொழுது அடையாளம் கண்டுபிடிக்காமல் இருக்காம வீடு முழுக்க மிளகாத்தூள் தூக்கிட்டு போயிட்டான். அடுத்த நாள் அரசாணை வருது, இனிமேட்டு தமிழ்நாட்டில் மிளகாத்தூள் விற்கக்கூடாதுன்னு. கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது இதோடைய முன்னெடுப்பு. ஏன்டா திருடனை பிடிக்கணுமா, மிளகாத்தூளை ஒழிக்கணுமா? அப்போ இங்கே சாதி ரீதியான அடக்குமுறை செய்யக்கூடிய நபரை தூக்கி போட்டு மிதிக்கணுமா? அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான முன்னெடுப்பு நீங்கள் தொடர்ந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மத வழிபாட்டு முறைகளையும் சரி, அந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கும் சரி, அதுக்கு அவதூறு செய்கிற அளவுக்கும் அதுக்கு இடைஞ்சல் செய்கிற அளவுக்கு மட்டுமே திமுக செய்துனா இவன் யாருக்கான கட்சின்னு கடைசி வரைக்கும் தெரியல. இவன் வந்து திருட்டுத்தனம் பண்ணுவதற்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்குறாங்களே, கிட்டத்தட்ட அதை நோக்கி பயணிக்கிறாங்களான்ற ஒரு பெரிய ஒரு வினா வந்து எல்லாத்துக்கும் எழுது. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
இளைஞர்கள் வந்துட்டு வளர்ச்சிக்காக தானே சார் ஒரு ஒரு பகுதியிலையும் நூலகம் வந்துட்டு அமைச்சிட்டு வராங்க, வளர்ச்சியை மேம்படுத்துறாங்க இல்லையா? அதை நம்ம குறை சொல்லக்கூடாது இல்லைங்களா?
அது வளர்ச்சியாக வீக்கமாக நீங்கள் பார்க்கணும்ல. இளைஞர் நீங்கள் புக்கு திறந்து வைக்கிறது நான் கேட்குறேன், ரொம்ப சிம்பிளாக கேட்கட்டுமா? ஒரு லைப்ரரிக்கு இப்போ சடனாக போகலாம். லைப்ரரியில் எவ்வளோ பேர் இருக்கான், டாஸ்மார்க்கில் எவ்வளோ பேர் இருக்கான் தமிழ்நாட்டில் பார்ப்போமா? அந்த பாரில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்கான்னு சொல்லி கணக்கெடுங்க. லைப்ரரிக்கு வரக்கூடிய நபர்களுக்கு என்ட்ரி போடுவீங்கள்ல, டாஸ்மார்க்கில் எவ்வளோ விற்றுருக்குன்னு நீங்கள் கணக்கெடுக்கும் பொழுது எத்தனை நபர்கள் வந்திருக்கான்னு கணக்கெடுக்கலாம்ல. ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். இதுலேயே தெரியும் தமிழ்நாட்டோடைய லட்சணம், தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய லட்சணம் உங்களுக்கு தெரியும். அப்படி எப்படி இதை வளர்ச்சின்னு எடுத்துக்க முடியும்? இது இவங்க சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ செய்கிற மாதிரி தெரியுதே தவிர பிள்ளைகளை படிக்க வைப்பது போல் தெரியல.
Okay sir. இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்துல பாத்தீங்கன்னா விஜய் தொடர்ந்து பின்னதாக வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்து சென்று பார்வையிட்டிருந்தார் சார். அப்போ வந்து செய்தியாளர் சந்திப்புல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, குடிக்கிறவர்களை குடிக்க வேணாம்னு சொல்ல முடியாது, அளவோடு குடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது கடவுள்னு இல்லை சொல்லலை, கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஏற்கனவே ஒரு ஆள் பேசியிருக்காப்புல அவரு. அந்த மாதிரி வந்து குடிக்கிறவனை கம்மியாக குடிங்கன்னு சொல்லுங்கள். சரி, இப்போ கமலஹாசன் கட்சி சார்பாக இதுக்கு அடுத்து எத்தனை ஒயின் ஷாப் வெளியில் நின்று குடிக்கிறத கம்மியாக குடிங்கன்னு சொன்னீங்க, எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சரி நடந்து இத்தனை நாள் ஆச்சுல, ஏ கமலஹாசன் கட்சியில் முதல்ல ஆள் இருக்கா? கமலை விட்டால் ஸ்னேகன் வந்து பாட்டு எழுதணுமேனு அவரை பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை தாண்டி யார் இருக்கிறா? குடிக்காதவனை குடிக்க, அதாவது ஒயின் ஷாப் வெளியிருந்து கம்மியாக குடி, இதெல்லாம் வந்து அரசியலுக்கு பொருந்தாத பேச்சு. நீ வா, அதாவது பெறப்பட்ட தொகை 200 அப்படின்ற மாதிரி இந்த 200 ரூபாய்க்காக எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் எவன் வேணால் போவான்னா பரவாயில்ல. கமலஹாசன் இந்த 200 ரூபாய்க்காக இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போகிறதுன்றது ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இவருக்கு ஒரே ஒரு எம்பி பதவி கிடைக்கிறதுக்காக இவ்வளோ பேச்சு பேசுகிறார் பொழுது, இவருடைய அந்த பார்ட்டிலேயே வந்து சுஜி அவங்க பேர்னா சுஜித்ரான்றவங்க அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்களே, கமலஹாசனுடைய அந்த விழாக்களில் அவர் அரேஞ்ச் பண்ணக்கூடிய பார்ட்டிகளில் வந்து மது அதிகமாக போகிறது, மெயினாக வந்து ட்ரக்ஸு புழங்குறாங்க அப்படின்ட்டு.
சுசித்ரா.
இது வரைக்கும் அதுக்கு ஒரு மறுப்பும் தெரிவிக்கலை. ஸோ கமலஹாசன் தன்னை முதல்ல சீர் செஞ்சுக்கிட்டு தான் பக்கத்தில் இருக்கவங்களை சரி செய்யறதுக்கான வழியை பாருங்கள். இந்த மாதிரி முட்டாள்தனமான அறிவுரை உங்கள்கிட்ட யாரும் கேட்கல.
Okay sir. அதே போல் சட்டப்பேரவையில கள்ளக்குறிச்சி விவகாரத்தை அதிமுக தொடர்ந்து கையில் எடுக்கும் போது சபாநாயகர் அப்பா வந்துட்டு சஸ்பெண்ட்லாம் செய்திருந்தாங்க, எம்எல்ஏக்கள்லாம் உண்ணாவிரதம்லாம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
சார், திமுக இது வரைக்கும் அதிமுக யார் எதை பேசினாலும் மைக் ஆஃப் பண்ணானுங்க இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தையும் எடப்பாடி வந்து வெளியில் சொல்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சரி இதையும் நம்மளை கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு ஆளே இல்லாத பொட்டல்களில் வந்து இவங்க கம்பு சுற்றுல திமுக வல்லவர்கள். அதைத்தான் வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு திராணி இல்லை. இப்போ அவர் எதற்காக உண்ணாவிரதம் இருக்கிறாரு? இப்போ எடப்பாடியோ அதிமுகவோ எதுக்கு உண்ணாவிரதம் இருக்குது? தமிழ்நாட்டில் வந்து வந்து பாலாறும் தேனாரும் ஓடலன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. ஏன்டா கள்ளச்சாரத்தை ஓட்டி விட்டு மக்களை சாவடிக்கிறீங்க? அரசே அரசே மானங்கட்ட அரசே டாஸ்மாக்கை மூடு நீங்கள் தானே பேசுனீங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இளம் விதவைகள் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லி கனிமொழி பேசுனீங்களே, இன்றைக்கு தாலி ஏற்பதில் தமிழகம் அதில் முதலிடத்தில் திராவிடம் சொல்லி இந்த கட்சி இருக்குதுன்னு சொல்கிறத வலியுறுத்தி தான் இன்றைக்கி அதிமுக வந்து இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணுது. இதை வந்து எதிர்கொள்ள திராணி இல்லாமல் இப்படி என்ன சொல்கிறது, வெக்கங்கடத்தனமாக வேலை செஞ்சுவிட்டு ஆள் இல்லாத கிரவுண்டில் கம்பு சுற்றுறது தான் திமுக. இவங்க வரலாறுலாம் வர வர ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. நாளைக்கு வரலாற்றில் என்னன்னு சொல்லி திமுக பற்றி எழுதுவாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
அதிமுக உண்ணாவிரதம் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்துட்டு ஆதரவெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதே போல விஜயகாந்த் அவர்கள் கட்சி தேமுதிக சார்பாக ஆதரவெல்லாம் கொடுத்திருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? கூட்டணி வந்துட்டு அமைக்குங்களா அடுத்ததா?
இல்லை, அதான் நான் சொன்னேன் இல்லையா, விஜய் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு அடுத்தடுத்த தளங்கள் மாறிக்கொண்டே போகிறது. ரெண்டாவது, இந்த மக்கள் பிரச்சனைன்னு வரும்பொழுது எதிர்கட்சிகள்லாம் இப்போ ஒன்று சேர்றாங்களே, இது போன்ற வந்து திமுகவை அழிக்கணுன்ற அந்த ஒற்றை குறிக்கோளில் வந்து எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்தாக்கா மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சரி இந்த நாட்டுக்கும் ரொம்ப ஒரு விடிவு காலமாக அமையும். அதாவது ரொம்ப சிம்பிளாக சொன்னால், நீ லவ் பண்ண என்ன, நான் லவ் பண்ண என்ன, மொத்தத்தில் இருந்து குடும்பம் நாசமாக போகணுன்ற மாதிரி திமுகவை இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு எந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி ஒன்று சேர்ந்துக்கு அவர்களை அழிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அது மக்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய மாபெரும் தொண்டாக தான் பார்க்கப்படும். உள்ளபடி இதை வரவேற்கிறேன் நான்.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.